டிரைவர் வேலை இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கு மூணு டைம் வந்துட்டேன் இந்த கடைக்கு. Welcome to my channel. Kapil phone பண்ணாங்க. கபில் ஃபோன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் வண்டிக்கு வந்தாச்சு. வண்டியை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அதான் எங்கே போனாலும் சரி போயிட்டு எங்கே போய் ட்ராப் பண்ணுறோனோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. வண்டிக்கு ஆயில் மாற்ற தான் வந்திருக்கோம். ஏற்கனவே மாற்றுறதுக்கு டைம் ஆச்சு, சொல்லாமல் சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி கொஞ்சம் மாத்திரை காலையில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுதான் வண்டி மீட்ரு வந்து மீட்ரு வந்து எழுதிக்கிட்டாங்க, மீட்ரு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மிஷின் தான் எல்லாமே. ஆயில் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஏசி அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாமே ஃபிலிப்பீன்ஸ் தான். இதை பார்த்தீங்களா ஓஸு, இந்த ஒரு ஓஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஆயில் வரும். இதில் ஆயில் நேராக அதுலேருந்து மீட்ரு இருக்கிறதுல அதை வச்சு ஆயில் வந்து ஃபுல் பண்ணுவாங்க. அது வந்து இந்த பாக்ஸ் வந்து தண்ணி ரேடியேட்டருக்கு தண்ணி, அது சும்மா நார்மல் வாட்டர் தான் அது. ஆனால் இதில் வந்து ஆயிலே வரும். வாங்க வண்டியை கீழே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்ஜின் என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரியல. ஆயில் ஃபில்டர் இங்கே இருக்குது. தண்ணி லீக் ஆன மாதிரி தெரியுதுங்க, தெரியல என்னென்னு. இந்த கம்பி வைக்கிறாங்க. வண்டியில் ஏதோ லீக் இருக்குது தெரியுதுங்களா? பிளக்கில் அந்த இடத்துல அந்த பிளக்கில் வந்து ஆயில் அடிச்சிருக்கு. இதை சொல்லணும். இந்த பக்கம் நல்லா இருக்குது. இந்த பக்கம் நாலு சிலிண்டரு, இந்த பக்கம் நாலு சிலிண்டர், மொத்தம் வந்து இது எட்டு சிலிண்டர் வண்டி. இங்கே பக்கத்து வண்டியில் பாருங்கள். பக்கத்து வண்டியில் என்னென்ன இது வந்து கார்பன் கிளீனா என்னன்னு தெரியல. ஆயில் மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஏர் ஃபில்டர் வழியாக போயிட்டு இருக்கு. இது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல இது என்னென்னு. கேட்டேன் ஃபியூல் இன்ஜெக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. க்ளீன் பண்ணுறதா என்னன்னு தெரியல. ஃபியூல் இன்ஜெக்டர் க்ளீன் தான். ஆயில் ஃபில்டர் இது. நாலு வீலையும் ஏரும் செக் பண்ணி விட்ருவாங்க. ஏர் செக் பண்ணி விட்டாங்க. அது பாருங்க ஆயில் நல்லா ஓடிட்டு இருக்கு. ஆயில் ஆயில் ஃபுல் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு லிட்ரு பண்ணி விட சொல்லியிருக்காங்க. ஆயில் சேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீட்டர் மீட்டர் பார்த்தீங்களா, நாலு லட்சம் கிலோமீட்டர் ஓடிட்டு பார்த்தீங்களா, நாலு லட்சத்து மேலே ஓடிடுச்சு. இதை ட்ரிப்பு வந்து ஜீரோ ஆக்கி ட்ரிப்பு ஜீரோ ஆக்கி வைப்பேன். ஏன்னா அப்போ தான் அடுத்து வந்து கிலோமீட்டர் சேஞ்ச் பண்ண வரைக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரிப்பு ஏ ட்ரிப்பு ஏ ட்ரிப்பு பி ரெண்டுமே வந்து சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் வந்து நமக்கு அடுத்த கிலோமீட்டர் வந்து கணக்கு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் எப்போ ஆயில் மாற்ற வந்தாலும் ட்ரிப்பை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுறது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ளே வந்து கபில் வந்து அங்கே இருக்காங்க. உள்ளே அவங்க கேஷு பேமெண்ட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அந்த ஒன்று போகலாம். காசெல்லாம் கொடுத்தாச்சா, கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. வாங்க போகலாம். கொடுத்துட்டாப்புல காசு பில்லெல்லாம் கொடுத்தாச்சு. வண்டி எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கான். மார்க்கெட் வந்து சதான் சதான் மார்க்கெட். கபில் உள்ளே போயிருக்காங்க. வாங்க நம்மளும் போவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அரபி எடுப்பாங்க, ஜாமான் அவங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும். அதனால் வாங்க போகலாம் உள்ள. இதெல்லாம் போயிட்டுருக்காப்புல முன்னாடி. வந்து சமூலி சமூலி எடுத்தாச்சு. சமூலி மூணு பாக்கெட்டு ப்ரெட்டு தான் சமூலி. வாங்க அடுத்து வந்து என்ன பார்க்குறாங்கன்னா நட்ஸு நட்ஸ் இது வாங்க போகிறாங்க. முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு வந்து அரை கிலோ வாங்க சொல்லியிருக்காங்க. பாதாம் கால் கிலோ. आप नहीं देखा तो मुश्किल नहीं. திராட்சை, காஞ்ச திராட்சை. இது வந்து குங்குமப்பூ பாருங்க. குங்குமப்பூ ரேட்டு எவ்வளோன்னு. குங்குமப்பூலாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா. சின்னது ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் இருக்க மாதிரி தான் இருக்குது. ரேட்டு பயங்கரமான ரேட்டாக இருக்குது. சரியான ரேட். இதுதான் ட்ரை ஃப்ரூட்ஸ். தேங்காய் அரைச்ச பவுடர். லெமன் எடுக்க சொல்லியிருக்காங்க. லெமன் எடுத்துக்கோங்க. அதான் லெமன் சொல்லுவாங்க. தயிர் தயிர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அப்படியே குடிக்கிற மாதிரி. பேக் எல்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க நிறையா. இது எல்லாம் வந்து மட்டன் தான், பீஃப் மட்டன் இது எல்லாமே. அவ்வளோதான், பில் போட்டுட்டு போக வேண்டியது தான். பில் போடுறதான் கேஷ் கேட்டு போயிட்டுருக்கோம். எனக்கு பின்னாடி நிற்கிறாங்களா, அவங்கள்ட்ட கேட்டேன் நாளைக்கு நேஷ்னல் டே, இன்றைக்கி நைட்லேருந்து நாளைக்கு லீவான்னு கேட்டேன். நாளைக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. வாங்க போகலாம். எங்கே போனால் ட்ரெஸ்ஸு இருக்குது. ட்ரெஸ்ஸு வந்து சேஞ்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிட்டர்ன் பண்ண சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை கொண்டுக்கிட்டு தான் போகணும். வண்டியில் இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு. கபிலோ அவங்க வீட்டில் ஒன்று விட்டுட்டு, கபிலை கொண்டு வீட்டில் ஒன்று விட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க சொன்னாங்க நானும் வர்றேன், பிரச்சனை இல்லை, ஒன்றும் வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, ரூமில் தான் சும்மா. வீட்லேயுமே வந்து மேடங்கள்லாம் இல்லை, வெளியில் அவங்களாம் சாஃபர் போயிட்டாங்க. சாஃபர்னால் வெளியில் ரியாத்தில் இருக்காங்க, அவங்க மதினா போயிட்டாங்க, மதினா பக்கம். அதனால் வந்து அவர் ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு போர் அடிச்சு போல் வர்றேன் அப்படின்ட்டாங்க. அதோட இப்போ அவங்களோட போக வேண்டியதான். கொண்டு வீட்டு ட்ரெஸ்ஸை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு வர வேண்டியது பண்ணுறது. காலையில் வந்தோம் இல்லையா, கபிலோட வந்தோம். கபிலோட வரும்போது கடை வந்து திறக்கவே இல்லை, ட்ரெஸ்ஸு கடை. இப்போ தான் அந்த கடை திறந்துருக்கும். இப்போ அதான் வந்துட்டேன். எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணுவோம். ரிட்டர்ன் பண்ண தான் போகிறோம். இவங்க வாங்கிட்டாங்கன்னா ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு நம்ம தான் வரணும் கண்டிப்பாக. ட்ரெஸ்ஸு எப்போ ட்ரெஸ் எடுக்க வந்தாலும் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு எதையாவது ஒன்று ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருப்பா, கொடுத்து விடுவாங்க. நம்ம உடனே ரிட்டர்ன் பண்ணிவிட்டு காசு வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஏழு நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பில்லுலேயே இருக்கும் பின்னாடி. ஒரு கடையை பொறுத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும், ஏழு நாளைக்கு வரை வரைக்கும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். கடை கடை திறக்கலைன்னு நினைக்கிறேன். கடையெல்லாம் பூட்டி இருக்குது. எல்லா கடையும் பூட்டி இருக்கே. காலையிலையும் பூட்டி இருந்துச்சு, இப்போ வர்றேன் இப்போயும் பூட்டி இருக்குது. இந்த கடை இங்கே தான், அந்த கடை தான் மேலே. இந்த கடை தான் பூட்டி தான் இருக்குது. பூட்டு போட்டு நாளைக்கும் திறப்பாங்களா என்னன்னு தெரியல. நாளைக்கு லீவான்னு மறுபடியும் திரும்பி போக வேண்டியதுதான். காலையில் தான் வந்து திரும்பி போனோம். நான் நினச்சேன் அதுக்கு போகிற திறப்பாங்க அப்படின்னு, திறக்கலை. அதுதான் சரி உடனே போயிட்டு சாப்பிட்டுட்டு உடனே திரும்பி வந்தேன். சரிண்ணா சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா இவங்கெல்லாம் அந்த பாட்டி கொண்டாடுறது கிளம்பிடுவாங்க, டிராஃபிக் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக கிளம்பி வந்தேன் நான். ஏன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாளைக்கு வந்து கவர்மெண்ட் லீவு. இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்தே பாட்டி வண்டி இல்லை, பிளாக்கு அது இது ஸ்டிக்கர் அது அடிச்சுக்கிட்டு கரெக்டாக ரோடே ஒரே அலப்பறையாக இருக்கும் சாயங்கால நேரத்துக்கு. சாயங்காலம் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பார்க்கலாம். வாங்க ரூமுக்கு தான், நீ ரூமுக்கு போகிறேன். வண்டியை வந்து இங்கே நிப்பாட்டிட்டு போயிருந்தேன். ஏன்னா அங்கிட்டு மெயின் ரோடு அங்கே நிப்பாட்ட முடியாது, டக்குன்னு வர முடியாமல் போயிடுச்சுன்னா போலீஸ் வந்தாங்க ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. அதனால தான். சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மதியம் ஒரு மணிக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு. போயிட்டு வரும்போது வந்துட்டு மெஸ் மெசேஜ் போட்டு விட்டேன் மேடத்துக்கு. மேடம் வந்து சொல்லிட்டாங்க, நாலு மணிக்கா போய் பாரு திறந்துருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் போகிறதுக்காக இப்போ வந்து சாப்பிட்டு விட்டு தூங்கினேன். கொஞ்சம் நேரம் தூக்கம் டைம் கிடச்சிச்சு. தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ நாலு மணி ஆகுது, நாலு பத்து ஆகுது. சரி அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம் மறுபடியும் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். போய் பார்க்கலாம் திறந்துருக்கா இல்லையா அப்படின்ட்டு. கடைக்கு வந்தாச்சு. பக்கத்தில் கடை திறந்து தான் இருக்குது. இப்போ திறந்துருக்கு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் ஆஃபர்னு போட்டு போட்டிருக்கு போர்டு. அங்கே பார்க்கலாம், போய் உள்ளே போயிட்டு கொடுத்துட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு வரோம். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் பிள்ளைங்க தான், லேடிஸ், சின்ன சின்ன பசங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஆஃபர் வந்து நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லாத்துலேயும் ஆஃபர் எல்லாத்துலையும். வந்தேன் ட்ரெஸ்ஸு மாற்ற முடியல. மூணு டைம் அலைஞ்சிட்டு வேஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பில்லு வந்து இதுக்குள்ளே பில்லு கிடையாது. உள்ளே வந்து பேண்ட்டு பேண்ட் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட்டு. அதுக்குள்ளே பில்லு தரலை, வேறு பில்லை வச்சு விட்டுட்டாங்க. வேறு பில்லு வச்சதுனால மாற்ற முடியல. இப்போ திருப்பி எடுத்து தான் போகணும். ஏன்னா இன்றைக்கோட லாஸ்ட் நாள். இதுக்கு வந்து அந்த ஆஃபர் இருக்குல்ல, எழுபது ஆஃபர், அது முடிஞ்சிச்சு, இன்றைக்கோட முடியுது. அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பில்லு இருந்தால் தான் மாற்றலாம் அப்படின்ட்டு. பில்லு வந்து மேடம் வந்து வெளியில் போயிட்டதுனால இங்கே ரியாத்தில் கிடையாது, அவங்க வெளியில் போயிட்டாங்க. அதனால் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி மறுபடியும் திரும்பி போயிட்டு தான் இருக்கேன். வீட்டு டிரைவர் வீட்டு டிரைவர் வேலை இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கு மூணு டைம் வந்துட்டேன் இந்த கடைக்கு. சரிங்களா? இங்கே கடையை நான் கேட்டவொடனே சொல்கிறாங்க, கடை வந்து ஒரு மணி ஒன்றரை மணிக்கு மேலே தான் திறக்கவே ஆரம்பிப்பாங்களாம். ஒன்றரை ரெண்டு மணிக்கு தான் திறப்பாங்களாம். சரி, ஓகே பாய், பார்க்கலாம். நமக்கு அப்படி தான் அலைஞ்சி அலைஞ்சிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். ரூமுக்கு வந்தாச்சு, வண்டி பார்க் பண்ணியாச்சு. ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ரூமில் வைக்க வேண்டியதுதான். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.